என் அன்பு தங்கமே, உன்னை தேடி இந்த வராகியானவள் நான் பல முறை வந்துவிட்டேன். இந்த முறையும் என்னை நீ தவற விட்டாயானால் உன்னை தேடி வருவது உன் தாயானவளின் கடைசி முறை இதுவாகத்தான் இருக்கும். ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை பல முறை உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன். அப்படி உன் தாயானவள் உனக்கு உணர்த்தி இருக்கின்ற இந்த நேரத்தில் எப்பொழுதுமே நான் உன்னுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து நீ கஷ்டப்படுகின்ற தருணத்திலும் வேதனைப்படுகின்ற தருணத்திலும் உன்னை தேடி ஓடி வந்திருக்கின்றேன். நான் உன்னை புரிந்து உன்னை தேடி வரும் பொழுது நீ என்னை புரிந்து என்னை தேடி வர வேண்டும் அல்லவா? நமக்காகத்தானே நம் தாயானவள் வருகின்றாள். அப்படியானால் அவள் சொல்கின்ற வார்த்தைகளை நாம் என்னவென்று மதித்து நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்க வேண்டும் அல்லவா? நீ எல்லா விஷயங்களையுமே சரியாக எதிர்கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? மாறாக என் பிள்ளை உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் ஏனோ தானோ என்று விட்டுவிட்டு இப்பொழுது ஐயோ அம்மா எனக்கு கஷ்டமாக இருக்கிறதே, நான் எப்படி சமாளிக்கப் போகிறேன், என்னால் தாங்க முடியவில்லையே இந்த கஷ்டத்தை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, மனம் வேதனை அதிகமாக இருக்கின்றது இந்த வாழ்க்கையில் உனக்கு. துன்பங்கள் உன்னை அதிகமாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளை உன்னால் நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது என்றாலே போதும். இந்த உணர்வு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட துன்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிரந்தரமானது என்று எண்ணி வருத்தப்படாதே. வருகின்ற சூழ்நிலைகள் என்றும் உன்னை உன் வசமாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்களை எல்லாம் தெளிவாக ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ செவி கொடுத்து நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராக இருந்து விட்டால் போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உன் அம்மா உனக்கு தெளியப்படுத்த வந்திருக்கின்றேன். என்னை நீ உதாசீனம் செய்து நீ செய்கின்ற தவறுகளினால் நான் மீண்டும் உன்னை தேடி வர முடியாத அளவிற்கு என்னை நீ வேதனைக்குள் தள்ளிவிடுகிறாய் என்பதனைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இங்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையற்றது. இங்கிருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து உனக்கான வேதனைகள் எல்லாம் என்னவென்று தெரிந்து உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளுக்கு தகுந்தவாறு நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்கினால் போதும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எப்பொழுதோ இந்த வாழ்க்கையில் நடந்த பல கஷ்டங்களுக்காக என் குழந்தை நீ நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி நடக்கப் போவது எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்ல வழிக்கு கொண்டு வர உன்னை தேடி வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை விட்டு விலகி நடக்க ஒரு பொழுதும் நினைத்தது கிடையாது. எந்த காலகட்டத்திலும் உன் தாயானவள் உன்னை ஒரு பொழுதும் தள்ளி நின்றென்று சொன்னதும் கிடையாது. நீ ஆனால் எதையுமே சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டு அம்மாவை விட்டு விலகி நிற்கின்றாயல்லவா? நான் நடத்துகின்ற அதிசயத்தை எப்படி தெரிந்து கொள்வாய்? நான் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறேன் என்பதனை எப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடியும்? எல்லாமுமே உனக்கு இங்கே சரியான குழப்பத்தோடு நின்று கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ உணர வேண்டும் என்றால் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை பற்றி சரியான புரிதல் உனக்கு இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என் பிள்ளை இனிமேல் எப்பொழுதுமே சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது எப்பேற்பட்ட துன்பத்தை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இதிலிருந்து உனக்கான தேடல்களை எல்லாம் தேட என் பிள்ளை சரியான சந்தர்ப்பத்தை உனக்குள்ளதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய சந்தோஷமாக அது இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் பதற்றத்தோடு எதிர்கொள்ளும் பொழுது உனக்குள்ளும் பதற்றம் வந்து விடுகிறதல்லவா? உன்னாலும் அடுத்தது என்ன செய்ய முடியும் என்று யோசித்து யோசித்து உன் மனது உன்னை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றது. நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை செய்ய முடியாமல் தவித்து நிற்கின்றாய். இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த நிலை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சி உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வாழ பழகு. இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. நடக்கவிருக்கின்ற எல்லா மாற்றங்களிலும் இருந்து உனக்கான தேவைகளை தேடத் தொடங்கு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உறுதியாக உணரத் தொடங்கு.
கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததையெல்லாம் சரியானது என்று எண்ணி நடந்துவிட்ட நல்ல விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே சரியான சிந்தனைகளோடு நீ இருந்து கொண்டிரு. எல்லாமும் உன்னை உன் வழிக்கு கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையின் கண்ணீர் துளிகள் விலை மதிப்பற்றது. என் குழந்தை என் முன்னால் நின்று கேட்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உண்மையானது, உன் வாழ்க்கைக்கு தேவையானது. அதை நடத்தி கொடுக்காமல் நான் விடமாட்டேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நன்மைகள் பலவற்றை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனதாக்க நீ முயற்சிகளை செய்து கொண்டிருந்த தருணத்தில் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள ஆரம்பி. கண்ணீரும் கவலையும் என்றும் உனக்கு நிரந்தரமானது கிடையாது. இது உனக்கு தொடர்கதையானதும் கிடையாது. நீயாக நினைத்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதன் பிறகு யார் என்ன செய்ய முடியும்? இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி சரியாக நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு வரவிருக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். வரப்போகின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்னவென்று உன் கண் முன்னாலேயே தெரிய வந்துவிடும். சோதனைகளை எல்லாம் கடந்துவிட்டு ஒரு சாதனை வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் குழந்தையே, நீ யாருடைய பிள்ளை? உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய குழந்தை அல்லவா? நான் உன்னை அவ்வளவு எளிதில் எந்த இடத்திலும் விட்டுவிட மாட்டேன். அவ்வளவு எளிதில் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டு வைக்க மாட்டேன். மனமகிழ்ச்சியோடு என்ன நினைத்தாலும் அது உனக்கு சரியாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். அதற்கு அம்மாவை எப்பொழுதும் நீ மகிழ்ச்சி படுத்த வேண்டும். இந்த தாயானவளை எப்பொழுதும் நீ சந்தோஷப்படுத்த வேண்டும். நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அம்மா நினைத்தது போல எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாள் என்பதனை நீ உணர வேண்டும். யார் உன் மனதை காயப்படுத்தினாலும், யார் உன்னை என்ன சொன்னாலும் என் பிள்ளை அதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கான விஷயங்களை சரியானதாக நீ ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. நல்ல சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும். நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையை என்றுமே உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த நிலையை மாற்றி கொடுக்க நான் உன் வாழ்க்கையில் உனக்காக நிரந்தரமாக வருகிறேன் என்பது மட்டும் உனக்கு தெளிவில் இருக்கட்டும். இனி எந்த நிலை கண்டும் என் பிள்ளை வருந்தவோ, எந்த நிலை கண்டும் என் பிள்ளை வேதனைப்படவோ அவசியம் ஒரு பொழுதும் இல்லை.
உனக்காக நான் நடத்துவதை என் பிள்ளை எந்த நேரத்திலும் கண்டு வருத்தப்படாதே. நான் தரவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை மாற்றத்தை காணும். இனி எல்லா சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிமுக்கிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நான் உன் கரம் பற்றி இருக்கின்றேன். எந்த நேரத்திலும் நீ என்னை விட்டு விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.